Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் ஏ கே நம்மளோட இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், மோடி கேரண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, rahul guarantee கேள்விப்பட்டீங்களா?
இன்னைக்கு ஒரு கேரண்டி கொடுத்தாரு. அந்த கேரண்டி தான் இந்திய இளைஞர்கள் மற்றும் ஊடகங்கள் எல்லாமே வந்து அதிர்ந்து போயிருக்கு.
<laughs>
அதை பத்தி தான் நம்ம விரிவா பேசணும்.
கண்டிப்பா தோழர். இப்ப உத்தரப்பிரதேசத்துல கன்னூஜ் அப்படிங்கிற தொகுதி, ஸ்டார் தொகுதின்னே சொல்லலாம், அகிலேஷ் யாதவ் போட்டியிடக்கூடிய தொகுதி. அதுல அகிலேஷ் யாதவையும் பக்கத்துல வச்சிருக்கிறாரு. ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய சஞ்சய் சிங் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு வெளியே வந்தார் இல்லையா, அவரையும் மேடையில வச்சுக்கிட்டு ஒரு சிங்கம் போல ஒரு முழக்கமே இட்டிருக்கிறாரு. நான் அடிச்சு சொல்றேன், பாஜக படுதோல்வி அடையும், அது உத்தரப்பிரதேசம் தான் அதுக்கு சாட்சி, இங்கிருந்து தான் அதை ஆரம்பிக்கும். மோடி கேரண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, இது rahul guarantee, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆவேசமா ஆஹ் அவர் பேசி பார்த்தது இல்லை. ஏற்கனவே நூத்தம்பது இல்ல நூத்தி ஐம்பதை தாண்டாது அப்படின்னு பேசினாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எப்பவுமே தோனி போலதான் save the last for the பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அது போலதான் ராகுல்ஜியோட ஸ்ட்ராட்டஜியை நம்ம பார்க்க முடியுது. ஆரம்பத்துல நமக்கே சில விமர்சனங்கள் இருந்து இந்த வலிச்சும் வலிக்காத மாதிரி மெதுவா வந்து விமர்சனம் பண்றது, congress வந்து முன்ன வருது, BJP க்கு வாய்ப்பு இல்லை, இப்படி வந்து இந்த பூச்சாண்டி வேலை எல்லாம் வேணாம், இறங்கி அடிங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். இப்ப நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலேயும் இறங்கி அடிச்சிருக்காரு. அதுவும் எப்பவுமே மோடி வந்து பல மோடி மஸ்தான் வித்தைகளை வந்து கேரண்டி கேரண்டின்னு மக்கள் தலையில தான் வடையா சுட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரே போடா போட்டு முடிச்சிட்டாரு. நான் கேரண்டி கொடுக்குறேன், நீ என்ன கொடுக்குறது, கண்டிப்பா நீ வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்ட பாக்குறியா, அப்படியே ஓப்பன் சேலஞ்சு.
<laughs>
அங்க வந்து மக்கள் வந்து ஆரவாரம் குறையவே வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு தோழர். அந்த அளவுக்கு வந்து ஒரு மக்கள் கிட்ட இருந்து ஒரு அக்செப்டன்ஸ் அண்ட் ஆல்சோ கூட்டணி கட்சிகளை வந்து அது ஆக்சுவலா அது congress போட்டியிடுற தொகுதி கூட கிடையாது. கன்னோஜ் வந்து அகிலேஷ் யாதவ் அவர்கள் வந்து போட்டி போடும் தொகுதி.
கண்டிப்பா.
அங்க அத்தனை பேர் முன்னிலையில ஒரு கர்ஜிக்கும் வகையில வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து பண்றாரு. பொலிட்டிக்கல் மொத்த பொலிட்டிக்கல் நேரட்டிவும் தன்னை சுத்தி வந்து இருக்க வைக்கிறாரு. இதைத்தான் கே நீங்க பேசுறதுக்குலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும், அவங்க பேசுறதுக்கு நீங்க பதில் சொல்லாதீங்க அப்படின்னு.
ம்.
அண்டு மோடி அவர்கள் வந்து இப்போ ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் வந்து தோல்வியை வந்து சந்திச்சுட்டு வரார் தோழர். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா மோடி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் செட் பண்ணுவாரு, அதுக்குதான் இவங்க வந்து ரிட்டாலியேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா மோடி வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றாரு, அதை ஈஸியா முறியடிச்சுட்டு அந்த பெர்ஸ்பெக்டிவே அவங்களுக்கு ஆப்போசிட்டா திருப்பி விடுற விஷயம் தான் நடந்திருக்கு. இப்போ இந்த இதோட பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு ட்ரக்ல வந்து அம்பானியும் அதானியும் காசு அனுப்புறாங்களா, டெம்போல காசு வந்துருச்சா அப்படின்னு வந்து மோடி வந்து கேட்டாரு. அதுக்கு ராகுல் வந்து சொன்ன பதில் வந்து ரொம்ப அழகான பதில்.
உங்களுக்கு அனுப்புன ஞாபகத்துல எனக்கு சொல்லாதீங்க, அவங்க உங்களுக்கு அனுப்புன விஷயம் இதெல்லாமே, நீங்க ஏன் என்ன வந்து இதுல சேர்க்கிறீங்க?
<laughs>
அதே போல பத்து வருஷம் அம்பானி அதானி பத்தி என்னைக்காவது ஒரு நாளாவது பேசியிருப்பீங்களா? ஒட்டுமொத்த இந்தியாவுமே வந்து ஆஹ் ஒரு குற்றச்சாட்டு வச்சது என்னன்னா, இந்த மோடியோட அரசாங்கத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் எல்லா பலன்களையும் பெற்று வந்தார்கள் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அதற்கு கொஞ்சம் கூட ஒரே ஒரு துளி அளவு கூட வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாம இன்னைக்கு நிராயுதபாணியாக, தோழர் நிராயுதபாணின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், நேயர்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, இனிமேல் பேசுறதுக்கு வேற பாயிண்ட் இல்ல. ஏன்னா மதத்தை விட்டு பேசிட்டு இருந்தாரு, அது ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அது வந்து செல்லுபடி ஆகல.
ம்.
எலெக்ஷன் கமிஷனே என்ன பண்றான்னா வேற வழி தெரியாம சரி ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு ஜே பி நட்டாவுக்காக வந்து மனு அனுப்புறான். யாரு ஜே பி நட்டா?
ம்.
BJP கட்சியோட தலைவர். ஏன்டா அவனுக்கு அனுப்புறான்னு கேட்டா, இல்ல இல்ல நான் ராகுல் கூட வந்து ராகுலுக்கு அனுப்பல, மல்லிகார்ஜுனா கார்கே தான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாங்க.
Congress அனுபவம். <laughs>
டேய், இங்க பேசுனது மோடி, மோடிக்கு நீ சம்மன் அனுப்பு, தனிநபர் வந்து பேசினா அதுக்கு எதுக்கு கட்சியோட தலைமை பொறுப்புக்கு வந்து நீ அனுப்புற அப்படிங்கிற அந்த விஷயத்த அங்க காலி பண்ணாங்க.
ம்.
சோ மதத்தை வந்து பேசுறத மக்கள்கிட்டயும் எடுபடல, எலெக்ஷன் கமிஷனும் வந்து அதுக்கு வந்து ஒரு சின்ன பிரேக் கடிவாளம் போட்டுட்டாங்க. உடனே என்ன பண்றாரு, பாகிஸ்தான் ராகுல் காந்தியோட வெற்றியை வந்து விரும்புது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
பதிலுக்கு சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு போடு போட்டாரு, சைனா வந்து மோடி ஜெயிக்கிறது விரும்புது அப்படின்னு அவரு ஒரு குற்றச்சாட்டு எடுத்து போட்டாரு.
<laughs>
சோ சொந்த கட்சியிலயும் சேத்துலயும் அடி வாங்கியாச்சு, சோத்துலயும் அடி வாங்கியாச்சு அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு கடைசியா கிட்னி ஆபரேஷனே பண்ணிட்டாரு ராகுல். வாடா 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 வாடான்னு கூட்டு போயிட்டு இன்னைக்கு கிட்னி ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
<laughs>
சோ இன்னைக்கு கிட்னி இழந்த மோடி சட்னி ஆகி பஸ்பமாகி லிட்டரலா தோழர் அவர்கிட்ட பேச பாயிண்ட்ஸ் இல்ல. அவர் என்ன பேச, அம்பானி அதானி வந்து இது வரைக்கும் அவர் பேசுறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து உங்களுக்கு அம்பானி அதானியோட பணம் வந்து காங்கிரஸ்க்கு வந்து சேர்ந்ததா, அதை வச்சுதானே நீங்க வந்து எலெக்ஷன் ரேலி வந்து பண்றீங்க, அதை வச்சுதானே எல்லாமே பண்றீங்கன்னு கேக்குறாங்க. இது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ராகுலுக்கு என்ன பண்ண தெரியுமா, முடிஞ்சா இடி அனுப்பு, இடி அனுப்பி கண்டுபிடி, சிபிஐ அனுப்பு, ஐடி அனுப்பு, எனக்கு வந்ததா இல்ல உனக்கு வந்ததான்னு அனுப்பி கண்டுபிடிப்பா, ஏன்பா தேவையில்லாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வந்து ஒரு வீடியோல வந்து பேசிடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மக்கள் மன்றத்துல வந்து அந்த கன்னோஜ் தொகுதியில வந்து அவர் பேசின பேச்சு தான் வந்து மெய்சிலிருக்க வைத்தது. ஓப்பன் சேலஞ்ச். எப்ப அந்த எப்பவுமே இங்க ஜெயலலிதா அவர்களும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியால் ஏடியான்னு அந்த பெர்ஸ்பெக்டிவ வந்து அவங்களுடைய பக்கம் திருப்பிட்டாங்க. ஆக்சுவலா அந்த டைம்ல ஜெயலலிதா ஜெயிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல, அவங்க ஜெயிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ம், ம், ம்.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அந்த முறை ஜெயிச்சு காஷ்மீர் ஒண்டர்ஃபுல் காஷ்மீர் தான் பாட்டு பாடிட்டு இருந்தாரு நவநீத கிருஷ்ணன்.
ஆமா.
இருந்தாலும் வந்து BJP க்கு அந்த வெற்றி தராமல் அந்த பெர்ஸ்பெக்டிவ் அவங்க திருப்பினாங்க. இப்போ ராகுல் பண்ண இந்த விஷயம், அது குறிப்பா உத்தரப்பிரதேஷ்ல பண்ணது, அங்க இருக்கிற ஓட்டர்ஸ்க்கும் அங்க இருக்கிற மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யூஎஸ்பி.
ம்.
அண்ட் ஆல்சோ அந்த அந்த மேடையில பேசின அந்த சஞ்சய் சிங்கும் வந்து சொல்றாரு, இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து கொடுக்குது ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதும். அண்ட் ஆல்சோ எங்களுக்கு அவருடைய பிரசன்ஸ் என்பது எல்லா தொகுதியிலும், இந்த பதினேழு தொகுதியிலும் எங்களுக்கு வந்து இல்ல, அ- அங்க மட்டும் தெரியல, எண்பது தொகுதியிலுமே எங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறதே வந்து அவர் சொல்றாரு.
ம்.
இந்த பாயிண்ட் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க தோழர். அதாவது congress வெறும் பதினேழு தொகுதியில தான் நிக்குது, அங்க மட்டும் தான் கண்டெஸ்ட் பண்றாங்க சொல்றாங்க.
ம்.
ஆனா அது அப்படி அல்ல. இப்ப சமாஜ்வாடி பார்ட்டி, இப்ப கன்னௌஜ் தொகுதியில வந்து சமாஜ்வாடி பார்ட்டி தானே போட்டி போடுது. ஆனா அங்க யார் போய் பிரச்சாரம் பண்றா, யாருக்கு மக்கள் கூட்டம் வருது? சோ சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிச்சாலும் அது இந்த இந்தியா கூட்டணி தான். அந்த பாயிண்ட் எல்லாரும் மறக்கிறாங்க.
ஆமா.
congress போடணும், congress வந்து கேண்டிடேட் போட்டிருக்கணும்னு சொல்லிட்டு. அது நம்மவர்களே சில பேர் வந்து அதை வந்து ஒரு குறையா சொல்றாங்க. பட் களம் என்ன, அங்க ஓட் பாலிடிக்ஸ் என்ன இருக்கு, அங்க கிரவுண்ட் ரியாலிட்டி என்னங்கிறத அவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டாங்க. ராகுல் காந்தி அதை வந்து நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், இந்த முறை அவர் பிரைம் மினிஸ்டரா கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாரு, இந்த முறை BJP வந்து நூத் அது இது முன்னாடியே சொல்லிட்டாரு, நூத்தி ஐம்பது கூட தாண்டாதுங்கிறத முன்னாடியே சொல்லிட்டாரு. இப்ப லேட்டஸ்டா வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாது அப்படின்னு சொல்றாரு. அண்ட் ஆல்சோ இது நான் பாரத் ஜோடோ யாத்ரா காலகட்டத்தில இருந்தே நாங்க பல வேலைகளை செஞ்சிருக்கோம், நாங்க மக்கள் கிட்ட போயிருக்கோம், மக்கள் மன்றத்துல வந்து ஆஹ் மக்கள் பிரச்சனைகளுக்கு நாங்க குரல் கொடுத்திருக்கோம், மக்களுக்காக நின்று இருக்கோம், கண்டிப்பா வந்து மக்கள் BJP வீட்டுக்கு அனுப்பதான் போறாங்க. ஆஹ் அதே மாதிரி இன்னொன்னு சொன்னார், ரொம்ப அழகா சொன்னார் இன்னொரு ரேலியில, நீங்க ஒரு இருபது முப்பது பணக்காரர்களுக்கு மட்டும் தான் நீங்க வந்து மேலும் மேலும் அவங்களுக்கு மேலும் மேலும் அவங்க கிட்ட செல்வம் சேர்க்கிற வேலையை தான் செய்றீங்க.
ம்.
ஆனா நாங்க பல கோடி இந்தியர்களை லட்சாதிபதி ஆக்குறதுக்கோ இல்ல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கோ நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள் தான் மக்கள் கிட்ட போய் சென்றடையணும். ஏன்னா நீங்க ரொம்ப ரொம்ப பாலிசிஸ் அப்படி ரொம்ப இன்டெப்தா அது வந்து அது அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆளுங்களை வச்சுக்கணும்.
கண்டிப்பா.
பட் ஒரு தலைவர் வந்து ஆஸ் அ ஹோல் ஹோல்சமா வந்து நம்ம என்ன செய்ய போறோம், congress வந்தா என்ன செய்ய போகுது, இந்தியா கூட்டணி வந்தா என்ன செய்ய போறோம், எதிர்கட்சிகளுடைய இந்த குற்றச்சாட்டுகள் பொய்யான வதந்திகளை எப்படி வந்து தவிடுபடியாக்க போறோம். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, ஊடகங்கள் மோடி கூட இருக்கலாம், ஆனா மக்கள் எங்க கூட இருக்காங்க, மக்கள் மன்றத்துல நாங்க சொல்றதா எடுபடும், ஊடகங்கள் வேணா பொய் சொல்ல மறைக்கலாம்.
ம்.
அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, பதினஞ்சு நாளைக்கு உங்களை வந்து மடைமாற்றம் செய்யற வேலையை வந்து மோடி அமித்ஷாவும் செய்வாங்க அடுத்த பதினஞ்சு நாளைக்கு, நீங்க அதெல்லாம் நம்ப நம்ப வேண்டாம் அப்படின்லாம் சொல்றாரு.
<laughs> ஆமா.
சோ ரொம்ப கிளியர் கட்டா இருக்காரு. எது வேண்டும் எது வேண்டாம், தேர்தல் களத்துல எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிற அந்த கிளாரிட்டி சரியான நேரத்தில் சரியான விதத்தில் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க.
கண்டிப்பா தோழர். இன்னொரு ஒரு இன்டோர் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களும் அப்புறம் வந்து மூத்த பத்திரிகையாளர் என் ராம், ஹிந்து குழுமத்தினுடைய நிறுவனர், அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஆஹ் நீங்க அதை செஞ்சிருவீங்க, அவர் இதை செஞ்சிருவான்னு மாத்தி மாத்தி பேசிக்கிறீங்களே தவிர ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து ஒரு டிபேட் பண்ணா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி. அமெரிக்கால அந்த மாதிரி நடக்கும். இப்ப ட்ரம்ப் பைடன் எல்லாம் ஒரே மேடையில உட்காந்து டிபேட் பண்ணிருக்கேன், நான் அமெரிக்காவுக்கு இதை செய்ய போறேன், பைடன் சொல்லுவார் நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி மேடையிலே சண்டை போட்டுக்கிட்டதெல்லாம் பார்த்துருக்குறோம். அந்த இதை முன்னு முன்னுதாரணமா வச்சு ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு ராகுல்கிட்ட, ஆஹ் இது டிபேட்டுக்கு நீங்க ரெடியா அப்படின்னு கேக்குறாப்புல. நூறு பர்சன்ட் நான் ரெடி, ஆனா நூறு பர்சன்ட் மோடி வரமாட்டார், நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அது அந்-, அந்த காணொலி அங்கேயே நிக்கல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுரு அப்படின்னு பீத்திக்கிற மோடியால பப்புன்னு சொல்லப்பட்ட ராகுல் முன்னாடி நின்னு ஏன் பேட்டி கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு மோடிக்கு ஆதரவு தெரிவிச்ச இளைஞர்களே சமூக வலைதளங்கள்ல மோடியை கழுவி ஊத்துறதை பார்க்க முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த கேள்வியே வந்து நியாயம் இல்லாத ஒரு கேள்வி தோழர். அதாவது பத்து வருஷம் வந்து வெறுப்பையும் ஆஹ் மத துவேஷத்தையும் பரப்பிய ஒரு நபரை கூப்பிட்டு என் கூட விவாதத்துக்கு வான்னா எப்படி தோழர் வருவான்? அவனால அதை முடிஞ்சா அவன் நல்லது செஞ்சிருக்க மாட்டானா? ஆட்சி செய்யும் போது எதாவது செஞ்சிருக்க மாட்டானா? அவனால அது முடியாது.
<laughs>
ஏன்னா அவனுக்கு அது தெரியாது. கோயபெல்ஸ் தியரி எல்லாமே பேசுறது எல்லாமே பொய். இங்க பாருங்க, எல்லாமே வந்து இவங்க பண்றது. ஆஹ் இங்க வந்து congress வந்து உங்களுக்கு வந்து ரிசர்வேஷனை வந்து கொடுக்க மாட்டாங்க, முஸ்லிம்ஸ்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப ஆட்சியில இருந்தது யாரு? பத்து வருஷமா பத்து வருஷம் ஆட்சியில இருந்துட்டு சரி நீங்க அவங்க என்னென்னலாம் செஞ்சிருவாங்கன்னு பயப்படுறீங்களா?
ம்.
நீங்க இப்ப செஞ்சிருக்கலாம்ல ஆல்ரெடி. சரி, congress வந்து அறுபது எழுபது வருஷமா ஆட்சியில இருந்தாங்க. என்னைக்காவது முஸ்லிம்ஸ்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களா? கிடையாது. அறுபது எழுபது வருஷமா செய்யாத ஒரு கட்சி எப்ப இப்ப இப்ப வந்து எப்படி செய்ய போறாங்க?
ம்.
சோ இவங்க செய்யற எல்லா விஷயத்தையும் congress செஞ்சிருவாங்க, congress செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் வந்து ராகுல் காந்தி ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த பாகிஸ்தான் உங்களுக்கு சொன்னாங்க சொல்லுங்க? அப்ப பாகிஸ்தானுக்கு உனக்கு என்ன தொடர்பு இருக்கு? சரி, அப்போ வந்து சுப்பிரமணிய சுவாமி ஒரு விஷயம் சொன்னாரு, அதுக்கு பதிலே சொல்லல நம்மாலு. சைனா வந்து நீ ஜெயிக்கணும்னு வந்து ஆசைப்படுறாங்க, இல்ல என்னப்பா உண்மை இருக்கு?
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இது வேணா உண்மையா இருக்கும். ஏன்னா இவர் சைனாங்கிற பேரையே சொன்னது கிடையாது. இன்னொன்னு சைனாவுடைய எக்ஸ்பான்ஷன் தியரி வந்து நமக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
அவனுடைய அந்த எப்படி வந்து ஒரு நிலத்தை வந்து அஹ் தனதாக்கிக்குவான் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா பல நாடுகளை வந்து அவன் என்னெல்லாம் பண்றான்றது பார்த்தா புரியும். இந்தியாவுக்கும் அவன் அதை தான் பண்றான்.
ம்.
அப்போ congress இருந்த வரைக்குமாவது ஒரு டிப்ளமேட்டிக் டாக் ஒண்ணு இருந்தது.
ம்.
தொடர்ச்சியா தோழர் மன்மோகன் சிங் அவர்கள் தொடர்ச்சியா வந்து ராணுவ விஷயங்களே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமா.
அதற்கான ராஜதந்திர ரீதியாகவும் வந்து பைலேட்டரல் ரீதியாக டாக்ஸும் நடக்கும்.
பேச்சுவார்த்தை
ஆனா இங்க என்ன நடக்குது? அந்த ஜெய்சங்கர் என்ன பண்றாரு?
அவருக்கு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதுக்கே நேரம்.
போய் ரீல்ஸ் ரீல்ஸ் போ அவர்தான் ரெண்டு ரீல்ஸ் ஒரு பிஜிஎம் போட்டா முடிஞ்சது.
<laughs>
இவங்க வந்து விவாதத்துல கலந்துக்கிறவங்களா தோழர்? அப்படி விவாதத்துல கலந்துக்கிறவங்களா தான் இவங்க வந்து என்னைக்கோ கலந்துருக்கணும். சோ அவங்க பக்கம் எல்லாம் அதாவது நீங்க கே எனக்கு நீங்க கே எப்படி சிரிக்காம கேட்டீங்கன்னா எனக்கு புரியல.
கண்டிப்பா.
ஏன் தோழர், அவன் அவங்க வந்து விவாதத்துல கலந்துக்குவாங்களா தோழர்?
<laughs>
ராகுல் காந்தி வந்து சொல்லிட்டாரு, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ரெடியா இருக்கேன். ஆனா அவர் இன்னொன்னு சொல்றாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், அவர் ரெடியா இருக்க மாட்டாரு, அவர் வரவே மாட்டாரு. இது இது இதையும் அவர் உத்தரவாதமா கொடுக்குறேன்னு சொல்றாரு அவரு. அவங்களால பேச முடியாது தோழர். நீங்க டெலிபிராம்டர் இல்லாம அசிங்கப்பட்டாரு தோழர் உலக மேடைகள்ல. நீ பாக்கலையா?
கண்டிப்பா.
சாத்தியமே சாத்தியம் சாத்தியம் சாத்தியம்னாரு. எந்த கார்த்தியை கூப்பிட்டாருன்னு தெரியல.
<laughs> தோழர், இப்போ
அதே போல மன் கி பாத்ல தான் அவர் பேசுவார் தோழர். ரெக்கார்டட், ஸ்கிரிப்டட் அது போன்ற ஒரு க்ளோஸ்டு இதுல இல்ல ஒரு ஆல்ரெடி முன்கூட்டியே வந்து இப்போ இந்த பல்லு படாம செய்யற பேட்டிகள்லாம் இருக்கும்ல, அங்கதான் அவர் பேசுவார்.
ம். ஆமா. ஆ.
இந்த மாதிரி டிபேட் எல்லாம் பேசுறதுக்கு அந்த இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி கிடையாது. அதுக்கான ஒரு தாட் ப்ராசஸும் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ட்ரைனிங் கொடுக்காது. வெறுப்பை வந்து விதைக்கணும், துவேஷத்தை வந்து மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
இதுக்குதான் அவங்க ஆட்களே தவிர வளர்ச்சிக்கான ஆட்கள் கிடையாது.
நிச்சயமா தோழர். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒரு ஒரு விஷயமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இர ஹாஃப் இயர்லி முடிஞ்சிருச்சு, அதாவது அரையிறுதி போட்டி முடிஞ்சிருச்சு. இருநூத்தி எண்பத்தி நாலு தொகுதி, மீதம் இருக்க தொகுதிக்கு இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. ஆஹ் வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாப்புல. ஆஹ் பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ எல்லாம்.
வெளியே வந்த உடனே வெளியே வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு வேலையை.
<laughs> வெளியே வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாரு. என்னதான் இருந்தாலும் குஜராத்ல ஒருவேளை அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வெளியே வந்திருந்தாரு அப்படின்னா குஜராத்லயே மோடியை ஓட ஓட விரட்டி இருப்பாங்க. இருபத்தெட்டு தொகுதியில பாதியை வந்து இந்தியா கூட்டணி பிடிச்சிருக்கும். அதனாலதான் அமலாக்கத்துறை வந்து குஜராத்ல தேர்தல் முடிகிற வரைக்கும் வேணும்னே இழுத்துக்கிட்டே போயிருக்கிறாங்க கேஸ. ஆனா கடைசியில உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதுவுமே தாமதமா தான் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் அதுல இருக்கு. ஸோ இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வருகை கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளுக்கு மேல பாஜக இழக்க நேரிடும் இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரத்தினாலன்னு சொல்றாங்க. பஞ்சாப், ஹரியானா, டெல்லி கிட்டத்தட்ட முப்பது தொகுதி வருது. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆக்சுவலா அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இந்த ஜாமீன் கூட கிடைக்காத அளவுக்கு தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. எவ்வளவோ அவங்களோட லாபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் அது முடியல. ஏன்னா அவங்க கிளியர் கட்டா ஒண்ணு ஒரு பாயிண்ட புடிச்சிட்டாங்க. இந்த இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க.
ம்.
ஒண்ணு நீங்க அப்பவே அரெஸ்ட் பண்ணிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க இருக்கு?
கண்டிப்பா.
சரி, ஓகே. அது கரெக்டா எப்படி தேர்தல் நேரத்துல வந்து அரெஸ்ட் பண்றீங்க? அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து உங்ககிட்ட முகாந்திரம் இருக்கு, சரியான ப்ரூஃப்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லும் போது எதற்கு நீங்க இத்தனை வருஷம் தாமதப்படுத்துறீங்க? அந்த கேள்விக்கு வந்து இவங்க கிட்ட ப்ராப்பரான பதில் இல்ல, ப்ராப்பரான எவிடன்ஸ்.
ம்.
ஏன்னா இவனுக்கு எவிடன்ஸ் அப்பவே சப்மிட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து எங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சம்மனுக்கு வந்து அவரு அப்பியர் ஆகல. இப்ப மட்டும் அப்பியர் ஆகலையே, இப்ப கூட அப்பியர் ஆகலையே அவரு.
ம்.
எத்தனையோ சம்மன்கள் நீங்க அனுப்புனீங்க, அது ஏன் கரெக்டா தேர்தல் நேரத்துல வந்து நீங்க கைது செய்றீங்க? அது நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம். ஒரு ஈக்குவல் கிரவுண்ட்ஸ் நாங்க கொடுக்கணும். ஏன்னா தேர்தல் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அதனால ஜூன் ஒன்று வரைக்கும் நாங்க வந்து இப்ப பிணையில கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அவங்க எல்லாம் எல்லாமே ஆக்சுவலா ட்ரை பண்ணாங்க. இன்னும் கூட ஒரு ஒரு டென் டேஸ் அவர் எப்படியாவது உள்ள தள்ளலாம், இன்னும் கூட ஒரு டென் டு பிப்டீன் டேஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணாங்க.
ம்.
பட் உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல வந்து நம்மளை மீறின விஷயங்களும் நடக்கும். ஏன்னா அங்க அந்த ப்ரூஃப், டாக்குமெண்ட்ஸ், சில அந்த கேஸோடைய தன்மையே வந்து அவங்களுக்கு அந்த ஜாமீனை வாங்கி கொடுத்துரும். அது போன்ற ஒரு விஷயம் தான்.
ம்.
ஏன்னா இதுல பெருசா வேற எந்த அப்படியே ஏதோ குற்றம் நடந்திருந்தாலும் நாங்க அதுக்கு நிவாரணம் கொடுக்குறோம் தான் சொல்லியிருக்காங்க. குற்றம் நடந்திருக்கு இருக்குமே ஆனால் அது நாங்க விசாரிச்சு கண்டிப்பா தண்டனை கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
இப்ப எலெக்ஷன் நடக்குது, அதனால கண்டிப்பா அவருக்கு அந்த நிவாரணத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஜாமீன்ல விட்டாங்க. மனுஷன் வெளியே வந்த உடனே செம்ம சக்க போடு போட்டாரு.
சர்வாதிகார நாடா வந்து போயிட்டு இருக்கு. அதை வந்து நிச்சயம் நான் நான் தடுப்பேன். நீங்களும் நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் என் கூட வந்து இருப்பீங்க. நீங்க கண்டிப்பா இந்த சர்வாதிகார நாடாக இந்த நாட்டை மாறுவதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ரொம்ப கிளியர் கட்டா சொல்லிட்டாரு. அவருடைய மெசேஜ் இன்டென்ஷன் வெரி சிம்பிள். இவங்களா தடுத்து நிறுத்தணும். அதுல எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் அவரு போக போறாரு. நீங்க நாளையிலிருந்து ஒரு புலிப்பாய்ச்சல தான் நீங்க வந்து அந்த பிரச்சார மேடைகள்ல பார்க்க போறீங்க. ஏன்னா தோழர், ஒரு அடிப்பட்ட ஒரு சிங்கமோ ஒரு புலியோ அவங்களுடைய கர்ஜனை வந்து கண்டிப்பா வந்து நார்மலா இருக்கிற டைமை விட அதிகமா இருக்கும்.
ம். சிங்கம்.
ஸோ அப்படிதான் நீங்க ஆஹ் ஹேமந்த் சோரனுக்கு இவங்க எவ்வளவு ட்ரை பண்ணாங்க, பட் முடியல. பட் இவருடைய கேஸ்ல வந்து ரொம்ப கிளியர் கட்டா இருந்தது. ஏன்னா ஹேமந்த் சோரனுக்கு இந்த மாதிரிலாம் அவங்க சமன் அந்த இந்த அளவுக்கு கொடுக்கல. அதோட வழக்கு வந்து இப்பதான் லேட்டஸ்டா ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
அதனால அவங்க ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய வருகை வந்து நிச்சயம் அந்த முப்பது தொகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவரை வந்து மாத்தும் தோழர். அவர் அந்த முப்பது தொகுதியோட நிக்க போறது இல்ல. அவர் எனக்கு தெரிஞ்சு இன்னும் எங்கெல்லாம் அவருக்கு ஸ்கோப் இருக்குமோ அந்த மாநிலத்துக்கெல்லாம் கூட சென்று அவர் வந்து பிரச்சாரம் மேற்கொள்வார்னா அவருடைய அந்த பிரச்சார இது அந்த யுக்திகளை வந்து சொல்றாங்க. பட் எந்த it's too early. நாளைக்கு நாளை மறுநாள் வந்து அவருடைய அந்த பிரச்சார அட்டவணை வந்து வெளியிட சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தா தான் தெரியும். பட் I expect அவர் வந்து மற்ற மாநிலங்களுக்கும் அவருக்கு வாய்ஸ் இல்லாத மற்ற மாநிலங்களுக்கும் அவர் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடும்ன்றதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, நன்றி.